நமோஸ்துதே. ஜெய் ஆதிபரா. ஜெய் ஆதிபராசக்திக்கு ஜெய். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சீதலே துவம் ஜெகன்மாதா, சீதலே துவம் ஜெகத்பிதா, சீதலே துவம் ஜெகத்தாத்ரி, சீதலாதி நமோ நமஹ. அற்புதமான சாரதா நவராத்திரியோட மூன்றாவது நாள். நம்ம ஆலயத்தில் முத்துமாரி அம்மனுக்கு அற்புதமான அலங்காரங்கள் 10 நாட்களும் சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. அதில் இன்றைய தினம் மூன்றாவது நாள். எப்போதுமே மூன்று ரொம்ப முக்கியமான விஷயம். முப்பெரும் தெய்வங்கள், மூன்று லோகங்கள், இதெல்லாம் நம்ம வந்து பார்க்கக்கூடியது. காலங்கள் மூன்று: கடந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம். இப்படி அற்புதமாக மூன்று அறையா பிரிச்சிருக்கா. அப்பேற்பட்ட சக்தி நம்ம முப்பெரும் சக்தி துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதியோட மூன்றாவது நாள், துர்கையோட மூன்றாவது நாள் இன்றைய தினம். அதனால அம்பாளுக்கு வனதுர்கா அலங்காரம் பண்ணியிருக்கோம். இந்த வனதுர்கை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஏவல், பில்லி, சூனியம் இந்த மாதிரி எல்லாத்தையும் போக்கி நம்மளுக்கு நன்மையை மட்டும் அருளக்கூடியவள். அப்பேற்பட்ட வனதுர்காவோட அலங்காரம் இங்கே நம்ம முத்துமாரி அம்மனுக்கு சேவிச்சு முத்துமாரி அம்மனை நம்மெல்லாம் தரிசனம் பண்ணிக்கிறோம். அப்பேற்பட்ட இந்த மூன்றாவது நாள் சிறப்பு நிறையா இருக்குது. பேசிகிட்டே இருந்தால் அம்பாளோட புராணத்தை நிறையா பாடலாம், நிறையா பேசலாம். இருந்தாலும் நம்ம தொடர்ந்து 10 நாளும் பார்க்கறதுனால இதோட நம்ம இன்றைய தினம் அம்பாள் அனுபவிக்கிறோம். எல்லாரும் தரிசனம் பண்ணிக்கோங்க. ஜெய் ஆதிபராசக்திக்கு ஜெய்.